December பதினைந்து நமது அனுதினமன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனுக்கு முன் சமம். இன்றைய வேதாகம பகுதி ரோமர் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்து ஆறு வரை. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது. அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. எல்லாரும் பாவஞ் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பைக் கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதியுள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். குறிப்பு வசனம்: ஐஸ்வர்யவானும் தரித்திரனும் ஒருவரையொருவர் சந்திக்கிறார்கள், அவர்கள் அனைவரையும் உண்டாக்கினவர் கர்த்தர். நீதிமொழிகள் இருபத்து இரண்டு இரண்டு. ஒரு விடுமுறை நாளில் நானும் எனது மனைவியும் அதிகாலையில் பைக்கில் சவாரி செய்து கொண்டிருந்தோம். ஒரு பாதை எங்களை பல மில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள வீடுகளின் சுற்றுப்புறத்தின் வழியாக அழைத்துச் சென்றது. தங்கள் நாய்களுடன் நடந்து செல்லும் குடியிருப்பாளர்கள், சக பைக் ஓட்டுபவர்கள் மற்றும் ஏராளமான தொழிலாளர்கள், புதிய வீடுகளை கட்டுபவர்கள் அல்லது நிலப்பரப்புகளை பராமரிப்பவர்கள் என்று பல்வேறு நபர்களை வழியில் நாங்கள் பார்த்தோம். பலதரப்பட்ட மக்களை நாங்கள் பார்க்க நேரிட்ட போது நமக்குள் நிஜமாகவே எந்த வேறுபாடும் இல்லை எனும் ஒரு மதிப்புமிக்க உண்மை எங்களுக்கு புலப்பட்டது. பணக்காரன் அல்லது ஏழை, முதலாளி அல்லது தொழிலாளி என்று எந்த வேறுபாடும் இல்லை. அன்று காலை அந்த தெருவில் நாங்கள் அனைவரும் ஒரே மாதிரியாக இருந்தோம். நீதிமொழிகளில் ஐஸ்வர்யவானும் தரித்திரனும் ஒருவரையொருவர் சந்திக்கிறார்கள், அவர்கள் அனைவரையும் உண்டாக்கினவர் கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்குள் வேறுபாடுகள் இருப்பினும் நாம் அனைவரும் தேவ சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டுள்ளோம். அது மட்டுமின்றி தேவனுக்கு முன்பாக நாம் அனைவரும் சமமாக இருக்கிறோம் என்பதில் நம்முடைய பொருளாதார, சமூக மற்றும் இன வேறுபாடுகளை களைந்து நாம் எல்லோரும் பாவிகளாய் இருக்கிறோம் என்ற ஒரு ஒற்றுமை வெளிப்படுகிறது. நாம் எல்லாரும் கீழ்ப்படியாமையின் நிமித்தம் பாவம் செய்து அவருக்கு முன்பாக குற்றவாளிகளாய் இருக்கிறோம். நமக்கு இரட்சகராகிய இயேசு தேவை. நாம் அடிக்கடி பல்வேறு காரணங்களுக்காக மக்களை குழுக்களாக பிரிக்கிறோம். ஆனால் உண்மையில் நாம் அனைவரும் மனித இனத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறோம். பாவிகளுக்கும் இரட்சகர் அவசியம் என்பதினால் நாம் அனைவரும் ஒரே சூழ்நிலையில் இருந்தாலும் அவருடைய கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். தேவனுக்கு முன்பாக நாம் அனைவரும் சமம் என்பதை அங்கீகரிப்பதன் மூலம் மற்றவர்களை சிறப்பாக நேசிக்க இது உங்களுக்கு எவ்வாறு உதவுகிறது? உங்கள் ஆழ்ந்த தேவையை இயேசு எவ்வாறு பூர்த்தி செய்தார்? அன்பான தேவனே, ஒரு பரிபூரண வாழ்க்கை வாழ இயேசுவை பூமிக்கு அனுப்பியதற்காகவும் என் பாவங்களுக்காக அவருடைய உயிரை மனப்பூர்வமாக தியாகம் செய்ததற்காகவும் உமக்கு நன்றி.